கொள்ளு,
அடுத்தது என்னது?
பச்சை பயிறு,
அடுத்தது
கொண்டக்கடலை,
வெள்ளை கொண்டகடலை.
வெள்ளை கொண்டகடலை,
ம்
பச்சை பட்டாணி,
ம்
வெந்தயம், இது கருப்பு கொண்டகடலை.
இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஊற வச்சு முளை கட்டி சாப்பிட்டா வெயிட் லாஸ் குறையும்னாங்க. இதெல்லாம் சாப்பிட்டா வெயிட் தான் ஏற போதான்னு தெரியல. முன்னோர்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணுவோம்.
கொள்ளு, பச்சை பயிறு,
ம் போடு, சத்தமாக போடு. அடுத்து என்ன கொஞ்சம் போடு. ம் போடு. ம்
கருப்பு கொண்டகடலை,
ம் போட்டுரு. ம் போட்டுரு. ம்
பச்சை பட்டாணி,
ம் போதும். ம் ம்
வெள்ளை கொண்டகடலை,
ம்
வெந்தயம்.
ம் போதும். அப்படியே அப்படியே அப்படியே. ம் திரும்ப எல்லாம் எல்லாத்தையும் திரும்ப அள்ளி காட்டு.
இது எல்லாமே சேர்த்தோம்னா செம்மையா இருக்கும்.
திரும்ப எல்லாத்தையும் அள்ளி காட்டு. ம் மெதுவாக போடு.
வெள்ளை கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை, பச்சை பட்டாணி, பச்சை பயிறு, கொள்ளு, வெந்தயம், இது எல்லாமே சேர்ந்து செம்ம ஹெல்த்தியா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் இதை ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு அடுத்து வந்து நம்ம ஊற வச்சுட்டு ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஊற வைக்கணும். அப்படி பண்ணோம்னா நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அது வந்து ஒரு துணியில வந்து கட்டி வச்சுக்கலாம். ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணணும். இது வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்.
ஊற வச்சாச்சு. ஒரு டூ ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி இருந்தது. ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் எடுத்து துணியில் கட்டி வச்சோம். அதை வீடியோவாக எடுக்க மறந்தாச்சு. அதுக்குள்ளேயோ குக்கரில் போட்டு வேக வச்சாச்சு. எப்படி இருக்கு? குக்கரில் போட்டு வேக வச்சதுக்கப்புறம் அந்த வேக வச்ச தண்ணியில் பார்த்திங்கன்னா இந்த சுண்டல் சாப்பிட்றத விட அதிக சக்தி இருக்குது. அதனால் அந்த தண்ணியை வீணாக்காமல் ஒரு டம்ளரில் ஊற்றி நீங்கள் அதில் ஒரு கொஞ்சம் பெப்பர் போட்டு சூப்பு மாதிரி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு பெப்பர் போடுங்க. நிறைய பெப்பர் போட்டிங்கன்னா அதுவும் ஒரு ஓவர் காரமாகிடும், அப்புறம் சாப்பிட முடியாது. இது கொஞ்சம் கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் வெந்தயம் இருக்கிறதுனால. ஆனால் ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் சுண்டல் சாப்பிட்றத விட அதிக பவர் இதில் தான் இருக்குது. பச்சை பயிறு வெந்தயம் மட்டும் சீக்கிரமாக முளை கட்டிடுச்சு, மற்றதெல்லாம் லேசாக தான் கட்டியிருக்கு. டெய்லி மார்னிங் இதையே நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம். இந்த சூப்போட இந்த சுண்டலையும் சேர்த்து சாப்பிடும்போது அதிக புரோட்டீன் சோர்ஸ் கிடைக்குது. ஹண்ட்ரட் கிராமில் தேர்ட்டி கிராம் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஈஸி லோ பட்ஜெட்டு ப்ரோட்டீன்ஸ் கொடுக்குற சோர்ஸ் இது. ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. தொடர்ந்து மூணு மாதம் எடுத்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்படி சாப்பிட பிடிக்காதவங்க கொஞ்சம் பொரி வெங்காயத்தை வெட்டி இப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா பயங்கர டேஸ்டியாக இருக்குது. எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ கூட லெமன் கூட போட்டு சாப்பிட்லாம்.